Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, ஒரு பேக்கரி ஐட்டம் தான் செய்யலான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஈஸியாக ஓவன் வேண்டாம், முட்டை வேண்டாம், மைதா வேண்டாம். இப்போவே புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேக் தான் செய்யலான் இருக்கேன். வீட்லேயே சிம்பிளாக இருக்கிறத வச்சு நாம் அருமையான ஒரு கேக் செய்யலான் இருக்கேன். வாங்க, நான் அந்த கேக் வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு செஞ்சு, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் செய்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நானே இப்போ தான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் செய்கிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் மொத மொதல் என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் ரவை எடுத்து வச்சுக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது இருந்தாலும் பரவாயில்ல. இதை மிக்சியில் வந்து பல்ஸ் விட்டு நல்லா மாவு மாதிரி கொண்டு வந்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் ரவை எடுத்துருக்கிறதால அதுக்கு அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கூட கூட்டி குறைச்சோ போட்டுக்குங்க. இதுவே போதுமானதாக இருக்கும். அது கூட ஒரு ஏலக்காய் போட்டு அதையும் பவுடராக பண்ணி கொண்டு வந்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டும் ஒன்றா கலந்துக்கலாம். ரவையோட சர்க்கரையும் நல்லா கலந்துக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா பால் காய்ச்சின பாலில் ஆற வச்சு வச்சுருக்கேன். பால் வேணுங்க, கண்டிப்பாக பால் வேணும், சரிங்களா? இப்போது மிக்சியில் போட்டது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கர ஸ்பூனோ ஏதோ ஒன்று இருந்தால் போதும், கிளறிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக இனிப்பு தூக்கி கொடுக்கறதுக்காக சால்ட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டிருக்கேன். இதையே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து ஓவன் தான் இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க, இது ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் நிறைய ஆயில் எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? கோல்டு வின்னர் அந்த மாதிரி ஏதாவது வாசம் இல்லாத ஆயிலாக எடுத்துக்கோங்க. ஆயில் ஒரு கால், அதாவது ஒரு குழிக்கரண்டி நிறைய வச்சுக்கோங்களேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் பால் அதிலேயே காய்ச்சின்னு ஆற வச்சுருக்கேன். அந்த கப்லேயே அளந்துக்கிட்டேன். கால் கப்பு பால் அதிகமாக கூட விட்டுக்கலாங்க. கெட்டியாக இருந்துன்னா பாலே விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பேக்கிங் சோடா கொஞ்சம், சோடா உப்பு, பேக்கிங் சோடா கொஞ்சம், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க போட்டு. உங்களுக்கு இட்லி பா இட்லி மாவு பதத்துக்கு வரணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பால் விட்டுக்குங்க, சரிங்களா? பாருங்கள், இப்போது வந்து ரோஸ் எசன்ஸ் கொஞ்சம் விட்டுருக்கேன். ஒரு அந் ஒரு நாலஞ்சு ட்ராப் விட்டால் போதும், ரொம்ப ரொம்ப விட வேண்டாம்.
அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. மூடி வச்சுக்கலாம். அதுக்குள்ளேயே ஒரு கப்பில் நம்ம எங்கே பே கேக் எதில் செய்ய போகிறோமோ அதில் நம்ம ஆயில் தடவிக்கலாம். நான் அந்த பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இதில் நல்லா ஆயில் தடவிட்டு மைதா மாவு இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் நல்லா தூவி விட்டு தட்டி தட்டி சுற்றி ஒட்டுற மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கேக் வந்து ஒட்டாமல் நல்லா வருங்க. ஓவன்னா நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டிலே செய்கிறோம் இல்லையா கப், அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், மூடி வச்சது. நான் வந்து ஏற்கனவே இட்லி பா குக்கர் பாத்திரத்தை வெறும் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹீட் ஆகிட்டுருக்கு நல்லாவே. எப்போவுமே நீங்கள் கேக் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பாத்திரத்தை எந்த பாத்திரத்தை வச்சு அதுக்குள்ளே வைக்க போகிறீங்களோ ஹீட் பண்ணி வச்சுக்கணும். ஃப்ரீ ஹீட் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போது நம்ம அந்த மாவை வந்து இதில் பேஸ்ட் அந்த மாவை வந்து இதில் விட்டு நல்லா குலுக்கி விடணுங்க. ஏரெல்லாம் உள்ளே போக ஏரெல்லாம் இதுவாக இருக்கும். நம்ம தட்டி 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 விடும் போது எல்லா பக்கமும் இறக்கம் வந்துடும். இப்போது நான் பாதாம் பார்த்திங்கன்னா சரவி சரவி வச்சுருக்கேங்க. நமக்கு என் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் இது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம ரவை, சர்க்கரை, பால், பாதாம் இவ்வளோதாங்க நமக்கு. நிறைய செலவெல்லாம் ஆகாதுங்க. இப்போ பார்த்தீங்களா, நான் குக்கரை வச்சுருக்கேன். உள்ளே ஒன்றுமே இல்லைங்க. கேஸ்கெட்டெல்லாம் போடக்கூடாது. ஒரு ரிங் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ரிங்குக்கு மேலே நம்ம கேக் எடுத்து வச்சிடலாம். நான் கொஞ்சமாக தாங்க செய்கிறேன். அதனால் நான் ஒரு அரை மணி நேரம் வந்து ஹீட் பண்ணால் போதும். சிம்லேயே வச்சு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாங்க. நிறைய அந்த பாத்திரத்துக்கு ஃபுல்லாக ஓரளவுக்கு முக்கால் அளவுக்கு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நாற்பது நிமிஷம் வச்சா போதுங்க. ஃபுல்லாக போடக்கூடாதுங்க, பொங்கி வரும். முக்கால் பத் முக்கால் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்க்கலாம். சூப்பராக செமையாக கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், பேக்கரியில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். நான் எடுத்துட்டேன் வெளியே. ஆறினோடனே வந்துருச்சு. அழகு போல் ஒரு பூ மாதிரி ஷேப்பில் வந்திருக்குது. கத்தியில் ஏதாவது தடவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக செமையாக இருக்குது. தேங்காய் பண்ணு மாதிரி நல்லா அருமையாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் சரியான சர்க்கரை கரெக்டாக இருக்குது. ரொம்ப இனிப்பும் இல்லாமல் அளவான கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. நானே நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு வந்திருக்கு.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது மைதா கூட இல்லைன்றதால உங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. அருமையாக இருக்குது, சூப்பராக வந்திருக்குங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க, நல்லாவே வந்துச்சுங்க, நல்லா வந்துச்சு. நான் வந்து அளவாக தான் செஞ்சேன், சரிங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்ட்டுக்காகவும் சாப்பிட்றதுக்கு நிறைய ஆள் இல்லைன்றதாலையும் அளவாக தான் செஞ்சேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து டைம் வந்து கம்மியாக வச்சு அரை மணி நேரம் வச்சா போதும். ஆனால் உங்களுக்கு வந்து நிறைய அது ஃபுல்லாக அந்த டப்பா ஃபுல்லாக வர மாதிரி இருந்தால் ஒரு நாற்பது நிமிஷம் வைங்க. அப்படியே வச்சு சிம்லேயே வச்சு பண்ணிங்கன்னா உள்ளே நல்லா வேகும். எங்களுக்கு ஐ அளவு கம்மியான்றதால நான் ஒரு அரை மணி நேரத்துலேயே நிறுத்திட்டேன், சரிங்களா? சூப்பராக வந்திருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்கெல்லாம் இந்த கேக் சாப்பிட்டுக்கலாம், வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். கோதுமை மாவில் கூட செய்யலாங்க, செமையாக இருக்கும். இன்னொரு நாளைக்கு நான் கோதுமை மாவில் செய்கிறது வீடியோ போடுறேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.